தலைமுடி உதிர்வுக்கு நிரந்தர தீர்வு, செலவே இல்லாமல் செய்யக்கூடிய வீட்டு வைத்தியம். பொதுவாகவே பெண்கள் தற்போது கூந்தல் உதிர்வு, பொடுகு, இளநரை மாதிரியான பிரச்சனையால் அவஸ்தைப்படுவாங்க. இதை உணவுகள் பயன்பாடு, சிகிச்சை முறை, மூலிகை எண்ணெய் மூலமாக கட்டுப்படுத்த முடியும். அந்த வகையில் தலைமுடி பிரச்சனையை சீக்கிரமாக குறைக்கக்கூடிய ஒரு மூலிகை எண்ணெயை தயாரிக்கிறதை பற்றி பார்க்கலாம். வேமழம் பட்டை 10லேருந்து 15 கிராம், விளக்கெண்ணெய் 100 ml, தேங்காய் எண்ணெய் 100 ml, பச்சை கற்பூரத்தூள் அரை ஸ்பூன். ஒரு சின்ன பவுலில் வேம்பாலம் பட்டையை சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி போட்டு பச்சை கற்பூரத்தை சேர்க்கணும். அப்புறமா எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் ஊற்றி அதோடு கலந்து ஒரு மூடி போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். அடுத்த நாள் எடுத்து பார்த்தா அந்த எண்ணெய் நல்லா சிகப்பு நிறமாக மாறி இருக்கும். அதை எடுத்து 2 நாள் அந்த எண்ணெயை நல்லா வெயிலில் காய வைங்க. இது உங்களோட வீட்டில் வெயில் இல்லை அப்படின்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணலாம். அடுத்தபடியாக அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த தண்ணிக்கு மேலே இந்த எண்ணெயை ஒரு சின்ன கிணத்துல வச்சு 10 நிமிஷம் போல் சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறமா இந்த எண்ணெயை எடுத்து நல்லா ஆற வச்சு வடிகட்டி பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு காட்டன் பட்ஸில் வச்சு நல்லா தலையில் படுறபடி மசாஜ் பண்ணுங்கள். அப்புறமா சரியாக 1லேருந்து 2 மணி நேரம் அந்த எண்ணெயை தலையில் ஊற வைங்க. அப்புறம் மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி தலையை நல்லா கழுவிக்கணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.